ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணுறது Salem to Bangalore போனதும் திரும்ப பெங்களூர்லேருந்து சேலம் வந்தது, இது ரெண்டையுமே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எதற்காக போனேன் அப்படின்னா, என் பையன் வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தான். அவன் வந்து ஐடி கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். வீடு வந்து எடுத்து கொடுத்துருந்தோம். அந்த வீட்டை காலி பண்ணுறதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கி காலையில் கிளம்பி போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பிஜியில் தான் தங்கியிருந்தான். அந்த பிஜி சாப்பாடு ஒத்துக்காமல் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வந்துருச்சு. அதனால் தனியாக ஒரு வீடே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடே எடுத்து கொடுத்துட்டோம். காலையில் போயிட்டுருக்கும்போதே பாருங்கள், இடையில கிருஷ்ணகிரி பக்கமாக போனதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு காலையில் எழுந்திரிச்சா டீ குடிக்காமல் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் டீ குடிக்கணும் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டினோம். சரி அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டாச்சு. காலை சாப்பாடும் சாப்பிட்டுட்டு லெமன் டீ ஒன்று குடிச்சிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். பெங்களூரில் பார்த்தீங்கன்னா சாம்பார்லலாம் கொஞ்சம் இனிப்பாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அது ஏன்னே தெரியல, கொஞ்சம் இனிப்பு கலந்த மாதிரியே தான் அங்கே உள்ள சாம்பார்லாம் இருக்குது டேஸ்ட்டு. ஆந்திராவில் எப்படி நம்ம காரமாக இருக்கும்னு சொல்லுவோமோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா கர்நாடகா சைடு பார்த்திங்கன்னா சாம்பார், சட்னி இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே கொஞ்சம் அந்த ஸ்வீட் கலந்த மாதிரி இனிப்பாக இருக்கிற மாதிரி ஒரு டேஸ்ட்டு நமக்கு கொடுக்கும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி சாப்பிட்டுட்டு நம்ம கிருஷ்ணகிரிலேயே அதனால தான் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டோம். தம்பிக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு நாள் மதியானம் சாப்பிட்ருக்கான். சாப்பிட்டது நைட்டு ஃபுல்லாக வாமிட்டு ஃபுல்லாக. அதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காயில் தான் ஏதோ செஞ்சுருந்துருக்காங்க. அதை சாப்பிட்ட உடனே அவனுக்கு அதுலேருந்தே என்னன்னு தெரில. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரே நாளையில் அப்படி ஆகாது. அதுக்கு முன்னாடியிலேருந்தே உடம்பு முடியாமல் இருந்திருக்கு. கொஞ்சம் உடம்புலாம் வெயிட்டு குறைஞ்சிட்டே வந்தான். அது சடனாக பார்த்தீங்கன்னா 10 கிலோ மாதிரி குறைஞ்சிட்டான். வயிற்றால போணுச்சு. அந்த ஒரு நாள்லேயே ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. நைட்லாம் ரொம்ப முடியாமல் போயிட்டு, சரி நம்ம வயிற்றால போனால் தயிர் சோறு சாப்பிடு, பழம் சாப்பிடு, மாதுளம்பழம் சாப்பிடு, இந்த மாதிரி நம்ம சும்மா ஃப்ரூட்ஸ் ஏதாவது சாப்பிடு அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நாங்களும் சொல்லியிருந்தோம். ஆனால் அதுதான் தப்பாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட நாங்கள் டெஸ்ட்லாம் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு அவனுக்கு நைட்டு ஃபுல்லாக வாமிட்டு, வயிற்றால நிற்கலையாம். தண்ணி குடித்தா கூட நிற்கல. நாம் இங்கே சேலத்தில் இருக்கோம், தம்பி பெங்களூரில் இருந்தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு புரியல. சரி காலையில் கிளம்பி வந்துடு, இல்லைன்னா நாங்கள் வந்து கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு சொன்னதுக்கும், இல்லை இல்லை நானே வந்துடுறேன் மம்மி அப்படின்னு சொல்லிட்டான். அந்த மாதிரி இஷ்யூ. இப்போ பாருங்கள், வீடு திறந்தாச்சு. இந்த வீடு தான். இது சிங்கிள் பெட்ரூம் உள்ளது தாங்க. ஆனால் இதுக்கு வாடகை பார்த்தீங்கன்னா 12,500 ரூபா. இது நாங்கள் எல்லோரும் வந்து தங்கணுன்னாலும் நமக்கு வேணும் அப்படின்னு பசங்களோடலாம் ஷேர் பண்ணுனா நம்ம சாப்பாடு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சாப்பிடுவாங்க. ஹைஜீனாக இருக்கணும். அந்த மாதிரி யோசித்து இந்த மாதிரி இதுனோம். அன்றைக்கி அவனுக்கு பாருங்கள், உடம்பு ஒரு வாரமாக முடியாமல் இருந்ததுனால அந்த வீடு அப்படியே போட்ட மாதிரி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியே உடம்பும் கொஞ்சம் முடியல. அதுக்கப்புறம் வேறு கம்பெனி மாறிட்டான். அதுக்காக அலைஞ்சிட்டு ஒரு வாரம் இருந்ததுனால வீடு அப்படி அப்படியே இருந்துச்சு. அப்புறம் சனி ஞாயிறு வந்து வீட்டுக்கு வந்திருந்தான். வீட்டுக்கு வந்த உடனே அப்போலேருந்து அவன் இங்கே இருக்க போகிறான் அப்படின்னு தெரியாது. திரும்ப போயிடுவான் அங்கே அப்படின்ற மாதிரி தான் நினச்சோம். ஹைப்ரிட் மாதிரி 3 நாள் வரணும், 2 நாள் ஒர்க் ஃப்ரம் ஹோமு, 3 நாள் ஆஃபீஸ் வரணும், அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. சரி திடீர்னு கூப்பிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடு அப்படியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் இருந்தே கூட செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எப்போ வேணாலும் நாங்கள் கூப்பிடுவோம், கூப்பிடும்போது நீங்கள் ஆஃபீஸ் வரணும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் வீட்டையும் நாங்கள் காலி பண்ணாமல் வச்சுருந்தோம். இது கொஞ்ச நாளையிலே பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே பொருள் கொண்டு நம்ம ஒரு குடும்பமே நடத்துகிற அளவுக்கு அவ்வளோ பொருள் போட்டு வச்சுட்டேன். ஒரு பையன்தான், தம்பி மட்டும்தான் இருக்கான். ஆனால் அதுக்காக இவ்வளோ பொருள் நான் வாங்கிட்டு போய் பாத்திரம் அது இதுன்னு நிறைய செட் பண்ணி கொடுத்துட்டேன். ஏன்னா நான் போனது ஒரு 2 டைம் தான் போயிருப்பேன். எவ்வளோ ஒட்டடை பாருங்கள், புழுதி எல்லாம் ஆயிருக்கு. ஏன்னா 3 மாதம் இதை திறக்கலைங்க. 3 மாதம் வாடகை சும்மாவே கொடுத்தோம். ஏன்னா இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ் நேரில் வாங்கன்னு சொல்லலை. அதனால் வீட்டிலேருந்து செஞ்சிட்ருந்தான். திடீர்னு கூப்பிட்டா வேணும்ல, அதுக்காக வாடகை போயிட்டே இருக்குது. 3 மாதத்து வாடகை, கரண்ட்டு பில்லு, அந்த வெளியில் பல்ப்லாம் எரியுதில்ல, ஏதோ தண்ணிக்கு இந்த மாதிரி ஷேர் பண்ணணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க, நம்ம யூஸ் பண்ணலை. ஆனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா வாடகை போயிட்டுருக்கு அப்படின்னு காலியே பண்ணிடலாம், திடீர்னு கூப்பிட்டா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலி பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் போனோம். இதுதான் வீடு. உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள். இங்கேருந்து என்ட்ரன்ஸு, அதில் போனாக்கா ஒரு பெட்ரூம், கிச்சன், ஹாலு, பாத்ரூம் இருக்குது. அவ்வளோதான். இந்த சின்னதாக பூஜைக்கு மாதிரி அந்த செல்ஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது நான் வந்து சாப்பாடு கொஞ்சம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டேன். எடுத்துகிட்டு வராதுன்னு தான் சொன்னாங்க. நல்ல வேளை நான் எடுத்துகிட்டு போனது ரொம்ப நல்லதாக போயிடுச்சு. நான் கருணைக்கிழங்கு போட்டு அந்த புளிக்குழம்பு வச்சுட்டு சாதம், அப்புறம் கூட்டு ஒன்று செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டேன். முட்டை வேக வச்சு அதுவும் எடுத்துகிட்டு போனேன். ஏன்னா நம்ம எலக்ட்ரானிக் சிட்டி ரீச் ஆகிறது சீக்கிரம் போயிடலாம் இங்கே சேலத்துலேருந்து போகும்போது ஒசூரை தாண்டி. அந்த எலக்ட்ரானிக் சிட்டியிலேருந்து பெங்களூருக்குள்ளார நுழைஞ்ச உடனே அந்த ஒயிட் ஃபீல்டில் தம்பி இருந்தான். அங்கே ரீச் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப தூரம் இருக்கிற மாதிரி 1 ஹவர் 1.5 மணி நேரம் அந்த மாதிரி ஆயிடுது. அங்கே உள்ள டிராஃபிக்கால் அப்படி ஆயிடுது. இப்போ போன உடனே பாருங்கள், இப்படி தான் வீடு இருந்துச்சு. எல்லாத்தையும் உடனே எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிட உட்காந்தோம். கொஞ்சம் அந்த பெட்ரூமை மட்டும் ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணிட்டேன். கூட்டிட்டு அதை தொடச்சிட்டு பெட்ரூமில் ஒட்டடை அடித்து கீழெல்லாம் கூட்டி தொடச்சிட்டு பெட்ரூமை மட்டும் தொடச்சிட்டு உட்காந்தி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு கடகடன்னு எல்லா வேலையும் செய்ய ஆரம்பித்தோம். கொஞ்சம் தேவையில்லாத பொருட்கள்லாம் குறைச்சிக்கலாம், வீடு மாற்றுற மாதிரி தான் இது, நம்ம காரில் வச்சு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடலான்னு தான் காரே எடுத்துகிட்டு போயிட்டோம்.
தம்பி ட்ராவை திறந்து எல்லாத்தையும் அவன் திங்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தான். நான் பாருங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தேவையானது தேவையில்லாததுன்னு இந்த மாதிரி பிரித்து எடுத்து வச்சேன். எவ்வளோ பொருள் சேர்ந்துருச்சு பாருங்கள் ஒரு வீட்டுக்கு. தம்பி ஒரு ஆள், அவன் ஒருத்தனுக்கு இது எல்லாம் என்னால் தான் நான் போய் செட் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா நம்மளும் போனால் வந்தால் வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் 4 பேர் இல்லையா, பாப்பா நான் எல்லாம். இந்த மாதிரி பாருங்கள், இது எல்லாம் நம்ம இப்போ காரில் வச்சு எடுத்துகிட்டு போக வேண்டிய பொருள். தேவையில்லாததை எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது எல்லாத்தையும் வீட்டை க்ளீன் பண்ணி எந்த பொருளும் இல்லாமல் அவங்க எப்படி வச்சுருந்தாங்களோ அதே மாதிரி விட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணிவிட்டு, டஸ்ட்டு மட்டும் பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள் போடுறது. அதை ஹவுஸ் ஓனர் அங்கே ஓரமாக வைங்க, நானே எடுத்து போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஸ்க்ரீன் வந்து அவங்களே போட்டிருந்தது, ஒரு ஸ்க்ரீன் மட்டும். இது தம்பி வந்து எடுத்துக்கிறதுக்காக. இந்த இதெல்லாம் அவங்களோடது, வீட்டுக்காரங்களது. கடைசியாக வீடு பாருங்கள், இந்த மாதிரி தான் நாங்கள் க்ளீன் பண்ணி விட்டுட்டு வந்தோம். அப்புறம் அட்வான்ஸ் எல்லாம் எதுவும் பிடிச்சிக்காங்கதீங்க, ஒரு மாதத்து வாடகை பிடிச்சிக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் தம்பி அங்கே ரொம்ப இல்லவே இல்லைங்க. ஒரு வாரம் அங்கே இருப்பான், ஒரு சனி ஞாயிறு இங்கே வந்துடுவான். அந்த மாதிரி தான் இருந்தான், ரொம்ப யூஸ் பண்ணவே இல்லை. அதனால் அவர் ஹவுஸ் ஓனரும் சரிங்க எதுவும் நான் பிடிச்சிக்கல, வீடு நீட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு எதுவுமே வேண்டாம், பிடிச்சிக்க வேணாம் அப்படின்ட்டாங்க. இந்த அளவு பாருங்கள் எப்படி இருந்தது. எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி, இந்த ஒரு பெட்டு வந்து அவங்களுது, ஒன்று நம்மளுது. ஆனால் நான் 2 பெட்டையுமே அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோம். நம்ம காரில் வச்சு எடுத்துகிட்டு வர முடியல. நிறைய திங்ஸ் நான் வந்து கொடுத்துட்டேன். கொடுத்தது போக மீதி திங்ஸ் தான் நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டேன். அதே வீட்லேயே நாங்கள் வச்சிட்டோம். கொஞ்சம் பொருளை நிறைய வச்சுருக்கோம். வச்சுட்டு ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லிவிட்டு அடுத்து வரவங்க யூஸ் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் கொடுத்துட்டே வந்துட்டோம். பாதி திங்ஸ் இந்த ஷூ ஸ்டாண்டு அந்த மாதிரி நிறைய பொருள்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டோம். பக்கெட்டு அந்த மாதிரி நிறைய அங்கே கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் காலையிலேயே பாருங்கள் விடிய காலமே கிளம்பிட்டோம். 5 மணிக்கெலாம் அங்கேருந்து கிளம்பணும் அந்த மாதிரி யோசித்து கிளம்பிட்டோம். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஆனால் கொஞ்சம் இந்த மாதிரி தான் பாருங்கள் இருக்குது வெளிச்சம். இந்த மாதிரி இருக்கும்போதே நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா வெயிலுக்கு முன்னாடி நம்ம வந்துடலாம், ரீச் ஆயிடலாம் அப்படின்ட்டு. வரப்போ பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் கஃபே வந்து போயிடலாம் அப்படின்னு தம்பி வந்து அவனுக்கு சென்டிமெண்ட்டாக அங்கே போகணுன்னு. இந்த குண்டுலாம் வெடிச்சிச்சு தெரியுங்களா ஒரு டைமு பெங்களூரில் ராமேஸ்வரம் கஃபேயில், அங்கே தான் பாருங்கள் அங்கே போயிருந்தோம். சரி, நானும் தம்பியும் நிறைய டைம் சாப்பிட்ருக்கோம். அவங்க அப்பா வந்து அங்கே ராமேஸ்வரம் கஃபேயில் சாப்பிட்டதில்ல. அதனால் அவங்களுக்கும் சாப்பிட காலையில் நல்லாயிருக்கும் இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டு அப்படின்னா. ஆனால் நெய் நிறையா நெய் ஊற்றுறாங்கங்க, காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் நீட்டாக ஓப்பன் கிச்சன் தான், அவ்வளோ நீட்டாக இருக்குது சாப்பாடு.
அவங்க செய்கிற விதம் எல்லாமே நம்ம பார்க்க முடியுது. இந்த மாதிரி மேலே பாருங்கள், இந்த மாதிரி போர்டு போட்டுறாங்க. மேலே டிஸ்பிளே ஆகிட்டே இருக்குது. நமக்கு என்ன வேணுமோ சூஸ் பண்ணி சொல்லிக்கலாம். டோக்கன் வாங்கிக்கிட்டு நம்ம அங்கே போய் கொடுத்து ஃபுட்டு வாங்கிட்டு வரணும். நாங்கள் என்ன சாப்பிட்டோம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்களும் எல்லாம் ராமேஸ்வரம் கஃபே போய் சாப்பிட்ருக்கீங்களா? பெங்களூரில் உள்ளவங்க ஒரு டைமாவது அதை போய் பார்ப்பாங்க. பட் ஆனால் நெய் நிறையா, டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு. கொலஸ்ட்ரால் அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒரு நாள் பரவாயில்ல சாப்பிடலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அடுத்த நாள் கொஞ்சம் குறைச்சிக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. யாரெல்லாம் நீங்கள் அங்கே சாப்பிட்ருக்கீங்க, சாப்பாடு உங்களுக்கு அதில் என்ன பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்துச்சு, பரவாயில்ல. டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு. சட்னிலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. ஃபஸ்ட்டு வந்து இட்லி, பொங்கல், வடை, சாம்பார் வடை, மினி இட்லி அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் பண்ணியிருந்தோம். நாங்கள் 3 பேர் தான். 3 பேரும் சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு ஒவ்வொன்றுலேயும் கொஞ்சம் பார்த்தாங்க. ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடை மாதிரி ஒன்று ப்ரோட்டீனுக்காக அந்த மாதிரி அது இருந்துச்சு. அந்த மல்டிகிரெயின் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. நிறைய தால்லாம் போட்டு வெறும் பருப்புகள் போட்டு அடை மாதிரி வச்சுருந்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு அந்த தேங்காய் சட்னி ரொம்பவே நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தம்பிக்கு வந்து அங்கே உள்ள பொங்கல் ரொம்ப பிடிக்கும் எங்கள் பையனுக்கு. அதனால் பையனுக்கு பொங்கல் வாங்கியிருந்தோம். டேஸ்ட்டு பார்த்தோம். சாம்பார் இட்லி, தயிர் வடை தான் நான் கேட்டேன். தயிர் வடையும் நான் கடைசியாக சாப்பிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து அந்த சாம்பார் வடை அந்த மாதிரி சாப்பிட்டாங்க. வடையும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. உளுந்த வடையும் நல்லா இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இதுதான் அந்த அடை தோசை மாதிரி உள்ளது. மல்டி கிரைன் போட்டதுன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. தால்ஸ் வந்து அரிசி கம்மியாகவும் பருப்பு நிறையாவும் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த தயிர் வடை ஆசையாக நான் வாங்கினேன். என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த காரா பூந்தி போட்டு இப்படி சாப்பிட்றது, அதில் போய் ஃபுல்லாக இனிப்பாக இருக்குது. தயிர் ஃபுல்லாக லஸ்ஸி மாதிரி இனிப்பாக இருந்துச்சு. நம்ம ஊரில் இங்கே லக்ஷ்மி ஹோட்டல் அந்த மாதிரிலாம் சாப்பிட்ருப்போம், அவ்வளோ இனிப்பு இருக்காது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அந்த தயிரில் ஸ்வீட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் பாப்பாவுக்கு பார்சல் வாங்கிட்டு போயிட்டோம். எங்கள் பொண்ணு எலக்ட்ரானிக் சிட்டியில் இருக்கா, தம்பி ஒயிட் ஃபீல்டு, பாப்பா எலக்ட்ரானிக் சிட்டி. அதனால் அப்புறம் பாப்பாவுக்கு ஒரு பார்சல் வாங்கிக்கிட்டு டிஃபன், காலை டிஃபன் அவளுக்கு கொண்டு கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வண்டியும் கொடுத்துருந்தோங்க. அதனால் வண்டியும் எடுத்துகிட்டு வரணும்ல, தம்பி வண்டி ஓட்டிகிட்டு டூ வீலரு கொடுத்துருந்தோம். அவன் இங்கேருந்து போன உடனே ஒரே வாரத்துலேயே என்னால் ஆஃபீஸ்க்குலாம் பஸ்லலாம் போக முடியல மம்மி அப்படின்னு சொல்லிட்டான். வேர்க்குது ரொம்ப அப்படின்னு. அதனால் அவன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெங்களூர் ஒர்க் பண்ண போனப்போ அடுத்த வாரமே அவங்க அப்பா போய் வண்டியை கொடுத்துட்டாரு. அதனால் அவனுக்கு டூ வீலரும் இருந்துச்சு, ஆஃபீஸ்க்கு அதில் தான் போயிட்டுருந்தான். அதுக்கப்புறம் அதையும் எடுத்துகிட்டு வரணும்ல, அதனால் ஒருத்தர் வண்டி ஓட்டிக்கிட்டு ஒருத்தர் கார் ஓட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அந்த மாதிரி வச்சு எடுத்துகிட்டு வந்தோம். வந்துட்டு அங்கே பாப்பா எலக்ட்ரானிக் சிட்டியில் இருக்கா, அவள்கிட்ட கொண்டு சாப்பாடை கொடுத்துட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்தோம். வர வழியில் அந்த டிராஃபிக்லாம் தாண்டி அந்த தொப்பூர் கணவாயா அந்த இடத்துல அதெல்லாம் தாண்டி கொஞ்சம் அந்த ஏற்ற இறக்கமாக இருக்கும் தெரியுங்களா? அந்த இடத்த தாண்டிட்டு வரும்போது ஏதோ A to B மாதிரி V to பின்னு ஒன்று இருந்துச்சுங்க அந்த இடம். அங்கே உள்ள கடையில் இந்த மாதிரி ரொம்ப அழகழகாக இருக்குது. யாரும் நீங்கள் அந்த பக்கம் வந்தீங்கன்னா அந்த ஷாப்பில் பாருங்களேன், வீட்டுக்கு டெக்கரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து நாங்கள் இப்போ அடுத்து வீடு சேலத்துலேயும் வேறு வீடு வாங்குறதுக்காக யோசிச்சிட்ருக்கோம். அதனால் வாங்கினா அதன் பிறகு நம்ம பாப்பா இன்னும் பெங்களூரில் தானே இருக்கா, நம்ம திரும்ப போயிட்டு வந்துட்டு தான் இருக்க வேண்டியது இருக்கும். அப்படி வரும்போது திரும்ப அங்கே போய் போனாக்கா வாங்கிக்கலாம். அதெல்லாம் பாருங்களேன், அந்த ஆர்ச் மாதிரி அந்த பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த V to பின்னு இருக்குங்க, பெரிய இடமா இருக்குது. கொஞ்ச நேரம் அந்த இறக்கம் அந்த டிராஃபிக் அதெல்லாம் தாண்டி அந்த இடத்துல வரும்போது இந்த கடை இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ரோடில் பார்க்குறேன், காட்டுறேன் உங்களுக்கு அந்த ரோடு வியூ எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்களேன். நிறைய விதமாக இருந்துச்சு இந்த ஃப்ளார்ஸ்லாம். விலையும் உங்களுக்கு அதை தூக்கி காட்டுறேன். இது பாரு, அப்படியே ஒரிஜினல் மாதிரியே இருக்குது. அந்த லீஃப்லாம், அந்த பிங்க் கலர் ஃப்ளார்ஸ்லாம் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஆர்ச் மாதிரி உள்ளது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த ஒயிட்டும் பார்த்தீங்கன்னா செராமிக் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. வாங்கணும், நானும் பார்த்து வச்சுட்டு வந்தேன். பாருங்கள், அந்த பக்கம் யாராவது இந்த மாதிரி சேலம் டு பெங்களூர் ரோடு போகிறீங்கன்னா பார்த்துட்டு வாங்க. அந்த V to பின்னு இருக்கும். நம்ம வரும்போது பெங்களூர்லேருந்து ரிட்டன் வரும்போது லெஃப்ட்டில் இது பாருங்கள், இந்த எல்லோ கண்ணை பறிக்கிற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் எதுவும் இப்போ வாங்கக்கூடாது, வீடு மாற்றும் போது நிறைய திங்ஸு அதே டீக்ளட்டர் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் நீ வீடு ஷிஃப்ட்டு ஒரு புது வீடு நம்ம வாங்க போகிறோம், வாங்கும்போது அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் எல்லாத்தையும் பார்த்து பார்த்துட்டு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அவங்க போய் என் பையனுக்கு காரு அந்த மாதிரி வாங்குறது தான் ஆசை. சும்மா அந்த டாய்ஸ் மாதிரி அவன் பார்த்துட்டு இருந்தான், குழந்த மாதிரி. அவனே ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். ஆனால் சின்ன சின்ன காரு அப்படின்ற மாதிரி அவனுக்கு ஆசை. இது பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எப்படி சொல்கிறது, இதெல்லாம் ரொம்ப ஆசையாக இருந்துச்சுங்க. எதை பார்த்தாலும் வாங்கணுன்ற மாதிரி தானே நமக்கு ஆசை வரும்.
எவ்வளோ இருந்தாலும். இந்த பாருங்கள், இதுதான் ரோடு வியூ பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இங்கே போய் ஒரு டீ குடிச்சிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் நேராக சேலத்தை நோக்கி வந்துட்டோம். இதுதான் ரோடு வியூ பாருங்கள். உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக, யாராவது அந்த பக்கம் போனீங்கன்னா யூஸாக இருக்கும்ல, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதுக்காக. இது அழகாக இருந்துச்சு. இந்த வடிவமைப்பே அழகாக இருந்துச்சு. இதுதான். அப்படியே அங்கேருந்து நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். எவ்வளோ இடம் பாருங்கள், பார்க்கிங் ஏரியா. பாத்ரூம்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்ல. நம்ம அவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு கிளம்புறதுக்காக தான் அங்கே போய் நிப்பாட்டினோம். ரொம்ப நல்லா இருக்குது இந்த இடம். நான்வெஜ் இல்லைங்க, இங்கே வெஜ்ஜு மட்டும்தான் இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நேராக வந்துட்டு சேலம் வந்துட்டோங்க. சேலம் வந்துட்டு செல்வி மெஸ்ஸு ரொம்ப ஃபேமஸ் நான்வெஜ்ஜுக்கு. மதியான டைமு லஞ்சு சாப்பிட்டு போயிடலாம். ஏன்னா போய் வீட்டில் டயர்டாக இருக்கும், ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நைட்டுக்கு தான் ஏதாவது செய்ய முடியும். அதனால் போகும்போதே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியும் பிரியாணி சாப்பிட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து மீல்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கிட்டாங்க. செல்வி மெஸ்ஸில் நல்லாயிருக்கும் சாப்பாடு. அந்த பக்கம் யாராவது வந்தீங்கன்னா அந்த பெங்களூர் ரோடு சேலத்தில் தாண்டி போகும்போது நீங்கள் பைபாஸ் ஓரத்துலேயே இருக்குது, சாப்பிட்டு பாருங்கள். நான்வெஜ்ஜுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு அப்படியே வந்துட்டோம். அவ்வளோதாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.